ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 26 முதல் செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் 12ஆம் இடத்தில் நீச்ச நிலையில் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார், நீச்ச பங்கம் பெறுகிறார். சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த துலா ராசி. இந்த துலா ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான், 6இல் ராகு, 8இல் குரு பகவான், 9இல் செவ்வாய் பகவான் இருக்கிறார்கள். 7க்குடைய செவ்வாய் 9இல் இருக்கிறார். 11க்குடைய சூரியன் 11இல் ஆட்சி பீடம் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் குரு பார்வை வேறு, கோடி புண்ணியம். அப்போது இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கும். கிரகங்கள் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையில் அமைகின்றன. ராசிநாதன் 12இல் இருந்த போதிலும் ஒரு பின்னடைவை சந்திப்பீர்கள். செலவினங்கள் ஏற்படும். அது மருத்துவ செலவாக கூட இருக்கலாம். பட் இருந்தாலும் குரு பார்க்கறதால ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இல்லை ஒரு சிலர் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அது தற்காலிக ஒரு பிரயாணமாகத்தான் கூட இருக்கலாம். நிரந்தர பிரயாணம்னு சொல்ல முடியாது. வேலைக்கு போகிறது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு ஆலய வழிபாடு, ஒரு டூர் மாதிரி போகக்கூடிய ஒரு நிலை கூட ஏற்படும். எது எப்படி இருந்த போதிலும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். 2ஆம் இடத்தை குரு பார்ப்பதால், குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும்.
குடும்ப உறுப்பினர்களும் சரி, கணவன் மனைவியும் சரி, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் அனைவருமே சந்தோஷமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வீடே சந்தோஷமாக களை கட்டக்கூடிய ஒரு அமைப்பு. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வாரம். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரம் அமைகிறது. திறமையை வெளிப்படுத்தி மற்றவர்களுடைய பாராட்டுதலை பெறுவதோடு மட்டுமல்ல, உங்களுடைய ரெகக்னேஷன் ரேட்டிங் கூடக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. மற்றபடி திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தை குரு பார்க்கிறார். தாய், தாய் வழி சொந்தங்கள் அனுகூலத்தை தரும். அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டு. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். ஒரு சிலர் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா செவ்வாய் மிதுனத்திலிருந்து 8ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ வீடு வாங்க, வீடு விற்க அல்லது சொத்து பத்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக ஒரு சிலருக்கு அமையும். வீடு விற்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல விலை போகும். மற்றபடி படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. 5ஆம் இடத்தில் சனி பகவான், புண்ணிய சனி. நீங்கள் சிவாய, அதாவது நமசிவாயத்தை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுகிறது. எது எப்படி இருந்த போதிலும் 6ஆம் இடத்தில் ராகு பகவான், வெற்றி ஸ்தானத்தில் ராகு பகவான் இருப்பதால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 6ல் ராகு சூப்பருங்க. நல்ல சம்பாத்தியம். இப்போ வெளிநாடு போகிறீங்க, நல்ல சம்பாத்தியத்தை பண்ண முடியும். அந்நிய பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். வாழ்க்கை துணைக்கோ அல்லது மனைவிக்கோ தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம், இல்லை கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதாவது உடல் விபாத்திகள் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம். நண்பர்கள் விரோதமாக மாறக்கூடிய சூழல். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் ஏற்படலாம். கூட்டு தொழில் கொஞ்சம் சுமாராக செல்லக்கூடிய ஒரு நிலை. 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கண்டிப்பாக. சில பேர் லாட்ரி டிக்கெட் வாங்குவாங்க. இந்த நம்ம தமிழ் அந்த மாநிலத்தில் இல்லைனாலும் மற்றவங்களுக்கு லாட்ரி சீட்டு சில பேருக்கு ஒரு லாபத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது செவ்வாய் பகவான் 7க்குடையவன் 9ல் இருக்கார். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். சகோதரர்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. 10ஆம் இடத்தில் புத பகவான் இருக்கிறார். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு அற்புதமான காலம். ஒரு சரராசியில் புதன் இருந்தால் அரசு ஊழியர்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லணும். மற்றபடி 11ஆம் இடத்தில் 11க்குடைய சூரியன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், உங்கள் தந்தைக்கும் ஒரு முன்னேற்றகரமான காலமாக இருந்த போதிலும் சனி பார்வையில் இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றுமில்லை, ஜெயிப்பது நிஜம். சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். உங்களுக்கு 12ஆம் இடத்தை சுக்கிரன் இருக்கிறார். பெண்களால் வருமானமும் இருக்குது, பெண்களால் செலவினங்களும் ஏற்பட போகிறது. இருந்தாலும் சுப செலவுகள், வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப், பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஆர்னமெண்ட்ஸ், ட்ரெஸ் மெட்டீரியல் வாங்கி தரக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது துலா ராசி அன்பர்களுக்கு 26, 27, 28 சந்திராஷ்டம நாள் வருவதால் இந்த 3 நாளும் சந்திராஷ்டம நாட்களில் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி, நல்ல பண வரவு, பொருள் வரவு, ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வணங்குங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.